பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி குளித்தலை உள்வட்ட பகுதிகளுக்கு சார் ஆட்சியர் சுவாதி ஜெய தலைமையில் நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை வருவாய் வட்டம் இராஜேந்திரம் வடபாகம், இராஜேந்திரம் தென்பாக்கம், குமாரமங்கலம், மருதூர் தென்பாக்கம் இரண்டு, மருதூர் வடபாகம் இரண்டு, மருதூர் தென்பாக்கம் ஒன்று, மருதூர் வடபாகம் ஒன்று ஆகிய பகுதிகளுக்கு ஆயிரத்து நாநூற்று முப்பத்தி நான்காம் பசலி ஆண்டுக்கான வருவாய் தீர்வாயம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சார் ஆட்சியர் சுவாதி ஜெய தலைமையில் இன்று நடைபெற்றது. பொதுமக்களிடமிருந்து பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டது. இதில் சார் ஆட்சியர் நேர்முக உதவியாளர் மகேஸ்வரன், வட்டாட்சியர் இந்துமதி, மண்டல துணை வட்டாட்சியர் நீதிராஜன், வட்ட வழங்கல் அலுவலர் வைரபெருமாள், சமூக நலத்துறை தனி வட்டாட்சியர் வெங்கடேஷ், வருவாய் ஆய்வாளர்கள் முத்துக்கண்ணு, தமிழரசி, பானுப்பிரியா மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் கலந்து கொண்டனர்.